கடவுளிடம் அன்பு கூறுகிறவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ரோமையர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. ஒரு ஞானி என்ன செய்தாராம், இந்த கானகத்து வழியா அப்படி இருக்கிற ஒரு நல்ல அடர்ந்த இலைகள் கொண்ட ஒரு மரத்தடியில கீழே உட்கார்ந்துட்டு தவம் செய்வார். அப்போ அந்த தவம் செய்யும் போது என்ன செய்வார்னா, அவருக்கு இந்த மூலிகைகள்லாம் ரொம்ப நிறைய பேர் அவர் அவர் சித்தராகவும் இருந்திருக்கிறார். அப்போ நிறைய பேர் அந்த அங்க சுத்தி வட்டாரத்துல இருக்கிற கிராமத்துல இருக்கிற மக்கள்லாம் என்ன செய்வாங்க, மலைவாழ் மக்கள்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுகவீனம் அப்படின்னா இவர்கிட்ட தான் ஓடி வருவாங்க. அப்போ இந்த சித்தரா இருக்கிற இந்த ஞானியா இருக்கிறவர் என்ன செய்வார்னா, அங்க கானகத்தில் இருக்கிற மூலிகைகள்லாம் வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு வைத்தியம் பார்த்து சுகம் கிடைக்கும். அப்ப நிறைய பேர் வந்து இதனால் நன்மை பெற்றாங்க. இதுல வந்து இந்த ஞானிக்கும் ரொம்ப திருப்தி, பரவாயில்ல நான் செய்யற வைத்தியம் எல்லாருக்கும் கேட்குது, ரொம்ப சந்தோஷம். அப்ப மக்களும் அவரை வந்து ஒரு பெரிய ஒரு ஆளா என்ன பண்ணாங்க, அவரை கருதுனாங்க, அவரை போற்றினாங்க. அப்போ ஒரு நாள் இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய ராஜான்னு வச்சுக்கிற ஒரு அரசருக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, ஆள் அனுப்பி கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இவர் ராஜா உடம்பு சரியில்லை, வைத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் கானகத்திலேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து மூலிகைகள்லாம் கொடுத்து அவர் என்ன பண்றாருன்னா, இலைகள்லாம் அந்த தழைகள் வழியாய் அவர் என்ன செய்யறார், அதோட சாரெல்லாம் எடுத்து கொடுத்து அரசருடைய நோயை குணமாத்து குணப்படுத்துறார். இப்போ அர ராஜாக்கு என்ன சந்தோஷம்னா, நோய் குணமாயிருச்சு, இந்த வைத்தியரை நம்ம ஞானியை நம்ம வெளியில விடக்கூடாது, அவர் இங்கே தங்க வச்சுட்டா அரண்மனையில நான் எனக்கும் என்னுடைய குடும்பத்திலும் சுகவீனம் வரவங்களுக்கு இவர் சுகப்படுத்திட்டோம், இவர் மற்றவங்களெல்லாம் செய்வேனா, இவர் இனிமே என் கூட மட்டும்தான் இருக்கணும், எங்களுக்கு மட்டும்தான் வைத்தியம் செய்யணும் அப்படின்னு இவர் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிச்சி வச்சுக்கிட்டார். இந்த வைத்தியருக்கு இது பிடிக்கல, அரண்மனை வாழ்க்கை பிடிக்கல. ஏன்னா அவர் கானகத்துல தவம் செய்து மக்களுக்கு சேவை செஞ்சு அப்படி பழகப்படுத்திட்டார். இப்ப அவரை கொண்டு வந்து அரண்மனையில வந்து ஒரு பெரிய இதை உட்கார வச்சு அவருக்கு வந்து நல்லா பாலும் தேனும் கொடுத்து நல்லா கவனிச்சு எல்லாம் பண்றதுலாம் அவருக்கு இஷ்டமே இல்லை, பிடிக்கவே இல்லை. இப்படிதாங்க நம்மள பல பேர் என்ன செய்யறோம்னா, கடவுள் எங்களுக்கு மட்டும்தான், கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கு. கடவுள் எல்லோருக்குமானவர், அவர் பட்சபாதமற்றவர், எல்லாருக்கும் அவர் உதவி செய்கிறவர். அவர் யாரெல்லாம் தேடி யாரெல்லாம் சுகவீனமா இருக்கிறோ எல்லாரும் அவர் சுகப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த கானானிய பெண், கானான் பகுதியில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு தாயார் அவங்களுடைய மகளுக்காக சுகவீனத்துக்காக ஆண்டவர்கிட்ட வரும்போது அப்படிதான் அந்த காலகட்டத்தில் இருந்த சீடர்கள் எல்லாருமே சொன்னாங்க, இவள் இவள் கத்திக்கொண்டே இருக்கிறாள், இவளை அனுப்பிடுங்க, ஏன்னா மேசையில் இருக்கிற உணவு ஆசீர்வாதம் அது யூதர்களுக்கானது என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அந்த பெண் அவர்களுக்கு நல்ல ஒரு பதிலடி கொடுத்தாங்க. மேலே இருப்பது, மேசையில் இருக்கிற உணவு உங்களுக்கு இருக்கட்டும், அந்த ஆசீர்வாதம், அதில் கீழே விழுகின்ற அந்த ஆசீர் எங்களுக்கு கொடுங்கள் போதும். அப்போ உணவு என்பது ஒன்று தான். மேலே உட்கார்ந்து சாப்பிட்டா என்ன, கீழே கிடைச்சா என்ன, எங்களுக்கு உணவு தேவை, எனக்கு பசிக்கு உணவு அவ்வளோதான், எனக்கு மேலே இருக்கிறது வேணாம், கீழே இருந்த உணவு இருந்தால் கூட போதும். இவ்வளவு தாழ்த்துறாங்க பாருங்க தான் பிள்ளைக்காக. அப்படி என்றால் இந்த கடவுளுடைய ஆசி என்பது எல்லோருக்குமானது, எல்லோருக்கும் அது பகிரப்படுகிறது. ஆகவே இன்னைக்கு யாரெல்லாம் சுகவீனமா இருக்கிறோம், நம்பிக்கையோடு கடவுளை நோக்கி நாம மன்றாடுவோங்க. கடவுள் அற்புத சுகத்தை அவர் வைத்தியராக இருந்து நமக்கு நம்முடைய நோய்களெல்லாம் அவர் குணப்படுத்தி நம்மை மேன்மையாய் வைக்கப் போகிறார். இந்த சிந்தனையோடு நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, சுகவீனமாய் இருப்போரை இந்த நாளை விசேஷமான கரங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.